வணக்கம், நான் பிரேமா சுரேந்திரன். கதை சொல்லவா பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கதை பகுதிக்கு செல்வோமா? காட்டுக்குள்ள சின்ன ஒரு கிராமத்துல நல்லனும் மல்லியும் வாழ்ந்து வர்றாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமா அந்த ஊர்ல வாழ்ந்து வர்றாங்க. ஒரு நாள் நல்லன் தன்னோட மனைவியான மல்லி கிட்ட சொல்றாரு, எனக்கு பூரி சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்குது, எனக்கு பூரி செஞ்சு கொடுக்குறியா அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே மல்லி சொல்றாங்க, என்கிட்ட கோதுமை மாவு இருக்குது, ஆனா பூரி சுடுறதுக்கு நிறைய எண்ணெய் வேணும். ஆனா இந்த கிராமத்துல எண்ணெய் கடை இல்ல. நீங்க என்ன பண்ணுங்க, காட்டை தாண்டி போய் நகரத்துல போய் எண்ணெய் வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு நான் சுவையான பூரி செஞ்சு தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோன்னே நல்லனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்துட்டு என்ன பண்றான், நகரத்தை பார்த்து போறான். ஆனா அவங்க நகரத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த காட்டை கடந்துதான் போகணும். அந்த காட்டுல ரொம்ப கொடூரமான ரெண்டு புலிகள் இருந்தது. அந்த புலிகளுக்கு தெரியாம தான் அந்த காட்டை தாண்டி போகணும். நல்ல நல்ல தைரியத்தை வளர்த்துக்கிட்டு அந்த காட்டை தாண்டி போயிடுறான். போய் நகரத்துல போய் எண்ணெய் வாங்கிட்டு மறுபடியும் திரும்பி வர்றான். திரும்பி வரும்போது பார்த்தா அந்த ரெண்டு புலிகளும் திடீர்னு நல்லனோட முன்னாடி வந்து நின்றுச்சு. நின்ன உடனே நல்லனுக்கு பயந்துட்டான். ஐயோ, இந்த புலிகள் என்ன கொன்றுமே, எனக்கு பயமா இருக்குதே அப்படின்னு சொல்லி நடுங்கறதுக்கு ஆரம்பிச்சுட்டான். ஆரம்பிச்ச உடனே அந்த புலிகள் ரெண்டுமே நல்லனை நல்லா பார்த்துட்டு, நாங்க இப்போ உன்னை சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லுதுங்க. சொன்னோன்னா நல்லன்னு சொல்றா, நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது பூரிதான், அந்த பூரிய சாப்பிடணும்னு தான் நான் இந்த எண்ணெய் வாங்குறதுக்கே போனேன், பூரி சாப்பிட்டுட்டு எண்ணெய நீங்க சாப்பிட்டுக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறான். கேட்ட உடனே அந்த ரெண்டு புலிகளும் பூரியா அப்படின்னா என்ன அப்படின்னு கேக்குதுங்க. அதுக்கு நல்லன், இதுதான் நல்ல சமயம், இவங்களை எப்படியாவது ஏமாத்தி தப்பிச்சிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு, பூரி ரொம்ப சுவையா இருக்கும், என்னோட மனைவி ரொம்ப சுவையா அந்த பூரியை செய்வா, அந்த பூரி சாப்பிடணும் அப்படிங்கறத என்னோட ஆசை, நான் வீட்டுக்கு போன உடனே இந்த எண்ணெய் கொடுத்தா என்னோட மனைவி பூரி செஞ்சு தருவாங்க, அதை சாப்பிட்டுட்டு நான் உங்க வீட்டை வந்துடுறேன், நீங்க என்ன சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே ரெண்டு புலியும் மூஞ்சி மூஞ்சி பாத்துக்குது. அந்த பூரி ரொம்ப சுவையா இருக்கும் போல, நம்ம என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் பூரிய சாப்பிடலாம், அப்புறம் இவனோட மனைவியை சாப்பிடலாம், அப்புறம் இவனையும் சாப்பிட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. அந்த ரெண்டு புலியும் நல்லனை பார்த்து சொல்லுது, சரி உங்க வீடு வரைக்கும் நாங்க வருவோம், வீட்டுக்கு வெளியே தான் இருப்போம், நீ பூரி செஞ்சு சாப்பிட்டு எங்களுக்கும் பூரி கொண்டு வரணும், அப்படின்னா உன்னை விட்டுடுறோம் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட உடனே நல்லனுக்கு பயங்கர சந்தோஷமாயிருச்சு. எப்படியாவது தன்னோட மனைவி, புத்திசாலி மனைவி என்னை காப்பாத்திருவா அப்படின்னு மனசுல ஒரு கணக்கு போட்டுட்டு, சரி நீங்களும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, ரெண்டு புலிகளோட தன்னோட வீட்டுக்கு போறாரு. வீடு பக்கத்துல வந்துருச்சு. அப்ப நல்லன் சொல்றாரு, உங்களை பார்த்தா என்னோட மனைவி பயந்துக்குவா, அப்புறம் பூரியே செய்ய மாட்டா, நீங்க என்ன பண்ணுங்க, எங்க வீட்டு பக்கத்தால இருக்கிற இந்த பாறை மேல ஏறி உட்கார்ந்துக்கோங்க, பூரி ஆனதும் நான் சாப்பிட்டு உங்களுக்கு பூரி கொண்டு வந்து தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னோன்னா புலிகளுக்கும் அது நல்ல யோசனையா இருந்துச்சு. ஒரு பாறை மேல ஏறி ரெண்டும் உட்கார்ந்துருச்சு. நல்லன் என்ன செய்யறான், வீட்டுக்கு போறான். போய் கதவை தட்டுறான். அவரோட மனைவி மல்லி வந்து கதவை திறக்கிறா. திறந்த உடனே நல்லனோட முகம் நல்லாவே இல்லை. என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறான். நல்லன் வீட்டுக்குள்ள போய் நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்றாரு. சொன்ன உடனே மல்லி சொல்றா, இதுக்குதான் நீங்க பயப்படுறீங்களா? இதுக்கு ஒரு சரியான ஒரு யோசனை என்கிட்ட இருக்கு, நீங்க பயப்படவே வேண்டாம், முதல்ல நம்ம பூரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, அந்த எண்ணெயால அந்த பூரிய சுடுறா. அதுக்கு இஷ்டுவெல்லாம் செஞ்சு நல்லா சாப்பிட வைக்கிறான். நல்லெண்ணெய் சாப்பிட வச்சுட்டு தானும் சாப்பிட்டுக்கிறான். சாப்பிட்டுட்டு மறுபடியும் நிறைய பூரி சுடுறாங்க. ஏன்னா புலிகளுக்கு பூரி கொடுக்கணும் இல்லையா? அப்போ நிறைய பூரி சுட்டு பெரிய ஒரு பாத்திரம் நிறைய பூரி எடுத்துக்கிறாங்க ரெண்டு பேரும். நல்லன்னு சொல்றா, என்ன யோசனை எனக்கு சொல்ல மாட்டியா அப்படின்னு கேக்குறா. கேட்ட உடனே மல்லி சொல்றா, அது நான் சொல்ல மாட்டேன், ஆனா கண்டிப்பா இந்த யோசனை பலிக்கும், நம்ம எப்படியும் தப்பிச்சிருவோம் அந்த புலிகிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க ரெண்டு பேரும், அந்த பூரியோட கூடையை எடுத்துட்டு அந்த புலிகள் இருக்கிற அந்த பாறை இருக்கிற இடத்துக்கு போறாங்க. போன உடனே புலிகளுக்கு அப்படியே நாக்குல ஜல்லு ஊறுது. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தோன்னே இந்த கூடையில பார்த்தா என்னமோ இருக்குது, ஓ இதுதான் பூரியோ அப்படின்னு ரெண்டும் நினைச்சுக்குது. மல்லி என்ன பண்றா, அங்க போய் பாறை கிட்ட போய் அந்த ரெண்டு புலியும் பாக்குறா. பார்த்துட்டு இந்த கூடை நிறைய பூரி இருக்குது, யாரு உங்கள்ல ரொம்ப பலசாலியோ அவங்க இதை புடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றா. சொன்னோடனே ஒரு புலி சொல்லுது, நான் தான் ரொம்ப பலசாலி, எங்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லுது. சொன்னோடனே இன்னொரு புலி சொல்லுது, அது எப்படி ஆகும், நான் தான் நம்ம ரெண்டு பேர்த்திலயே ரொம்ப பலசாலி அப்படின்னு சொல்லுது. சொல்லி சொல்லி என்ன ஆயிடுச்சு தெரியுமா, ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டை வந்துருச்சு. ரெண்டு புலியும் அடிச்சுக்கிறாங்க, கீறிக்கிறாங்க, கடிச்சுக்கிறாங்க, இதெல்லாம் பண்றாங்க. நல்லனும் மல்லியும் தள்ளி நின்னுட்டாங்க.
தள்ளி நின்னு இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டு புலிகளும் சண்டை போட்டு சண்டை போட்டு என்ன ஆயிருச்சு தெரியுமா? அந்த பாறை மேல இருந்து உருண்டு போய் கீழே விழுந்துருச்சு. விழுந்தோடனே ரெண்டுமே செத்து போச்சு. நல்லனும் மல்லிக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நல்லன் தன்னோட மனைவியான மல்லிய ரொம்ப பாராட்டுனான். உன்ன மாதிரி ஒரு மனைவி கிடைக்கிறதுக்கு நான் பாக்கியம் செஞ்சிருக்கணும், இந்த மீதி பூரியும் நானே சாப்பிட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வீட்டுக்கு போறாங்களாம். இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவுல வித்தியாசமான ஒரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.